கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா உனக்கு வழி நடத்துதல் வேண்டுமா? கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். சங்கீதம் 25:12. நீ பரிசுத்த ஆவிக்குள் ஜீவிக்கும் ஒரு நபராயிருந்தால் நீ ஒரு இயற்கையான ஜீவியம் செய்கையில் உன் வாழ்நாள் முழுவதும் செய்யக்கூடிய அனைத்து செயல்களையும் பார்க்கிலும் அதிகமானவற்றை ஒரு மணி நேரத்தில் செய்து முடிக்க கூடியவனாயிருப்பாய் என்று ஒரு தேவன் மனிதன் கூறியிருக்கிறார். நாம் இரு விதங்களில் வாழ்க்கை நடத்தலாம் என்று பாஸ்டர் SP Ernest அவர்கள் கூறுவது உண்டு. பறவைகளால் நடக்கவும் கூடும், பறக்கவும் கூடும். நடப்பதின் மூலம் ஒரு பறவையானது சிறிது தூரத்தை மட்டுமே கடந்து செல்லக்கூடும். ஆனால் பறப்பதன் மூலம் அது மலைகளையும் ஆறுகளையும் மற்ற பல தடைகளையும் கடந்து செல்லக்கூடும். ஆவியானவரால் வழிநடத்தப்படும் ஜீவியமானது ஒரு பறவை பறந்து செல்வதை போன்றதாகும். எகிப்திலிருந்து கானானுக்கு செல்லும் பிரயாணம் ஒரு நாள் பிரயாண தூரம் மட்டுமே ஆகும். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் கானானை சென்றடைய 40 ஆண்டுகள் ஆயின. அவர்களை வழி நடத்தியவர்.